அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த வாரம் புது வரவா மூணு வண்டி வந்திருக்குங்க. என்ன வண்டிங்கிறத பார்க்கலாம். அப்படியே ஆஃபீஸில் இருக்கிற கலெக்ஷன் எல்லாத்தையும் பார்த்துடலாம். இந்த வாரம் மொதல் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் LXI வந்திருக்குதுங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, இன்ஜின் 100% குவாலிட்டியாக இருக்குதுங்க. 2015 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இது ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பிராண்ட் நியூவாக ரெண்டு டயர் போட்டிருக்கிறாங்க. பாடி லைன்லாம் பாருங்க, ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்கு. இன்டீரியர் பாருங்க, லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. மியூசிக் பிளேயர் வருது. ஏசியெல்லாம் பயங்கர கூலிங்காக இருக்குதுங்க. நாலு டோருமே பவர் விண்டோங்க. சென்ட்ரல் லாக் வேற வருதுங்க. ரியர் சீட் பாருங்க, ரியர் சீட்டும் அட்டகாசமாக இருக்குதுங்க. குவாலிட்டினா குவாலிட்டி பயங்கர குவாலிட்டியாக இருக்கும். சின்ன சின்ன டென்ட் கிராச் இருக்கும். இந்த வண்டி மார்க்கெட்டில் 4 லட்ச ரூபா போகுது. நம்ம அவ்வளோலாம் கேட்கலிங்க. ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இந்த வண்டிக்கு 3,65,000 ரூபா கொடுத்துடலாம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு 20 லிட்டர் பெட்ரோல் நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். ஆஃபீஸில் மறக்காமல் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வண்டிக்கு லோன் வேணும்னா டவுன் பேமெண்ட் ஜஸ்ட் 70,000 ரூபா கொண்டு வாங்க. இந்த வண்டியை லோன் பண்ணிக்கலாம். வாங்க, அடுத்த வண்டி மாருதி 800 பார்க்குறேங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் வச்சு ஓட்டுறதுக்கும் சரி, ஓட்டி பழகிறதுக்கும் சரி, ஒரு அருமையான வண்டி பார்க்குறோம். 2004 மாடல், மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 80,000 ரூபா தான். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு 10 லிட்டர் பெட்ரோல் பண்ணி தரோம். திருப்பூர் கஸ்டமராக இருந்தால் ஒரு 35,000 ரூபா கொண்டு வாங்க. மீதி நம்ம லோன் பண்ணிக்கலாம். வாங்க, அடுத்த வண்டி பார்ப்போம். ஆனால் தெள்ள தெளிவான சிடானில் ஒரு வண்டி வந்திருக்குதுங்க. 2007 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,10,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பாருங்க. இதை நம்ம எடுத்து கொடுத்துடலாம். திருப்பூர் கஸ்டமராக இருந்தால், வெளியூர் கஸ்டமராக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் 1,65,000 ரூபா. இந்த வண்டிக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸாக நம்ம கேட்கல, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு 10 லிட்டர் பெட்ரோல் நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. ஒரு தரமான வண்டி எடுத்துட்டு போங்க. வாங்க, அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த லக்ஸரியான வண்டி ஒரு சிடானில் வச்சு ஓட்டுறதுக்கு மைலேஜ் பயங்கரமாக கிடைக்குதுங்க. மைலேஜ் லாங் ஹைவே பார்த்தீங்கன்னா 23 கிலோமீட்டர் கிடைக்குது. ரெனால்ட்டு ஸ்காலாங்க. இது ஒரு டாப் வேரியண்ட்டு. நாலு வீலுமே அலாய் வீல் போட்டிருக்கிறாங்க. இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வெறும் 83,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பாடி லைன்ல பயங்கர தெளிவாக இருக்குதுங்க. வாங்க, வண்டியோட டயர் கண்டிஷனும் இன்டீரியரும் பார்ப்போம். நாலு டயரும் பாருங்க, தெள்ள தெளிவாக இருக்கு. இன்டீரியர் பாருங்க, பயங்கர குவாலிட்டியாக இருக்கு. இது கம்பெனி மியூசிக் பிளேயர் வருதுங்க. ஏசி வருதுங்க. Power steering, power window, central லாக்லாம் வருதுங்க. ரியர் சீட் பாருங்க, ரியர் சீட் பயங்கர குவாலிட்டியாக இருக்கும். ரியர் சீட்லேயும் ஏசி வருதுங்க. ரியர் ஏசி வருது. ஒரு லக்ஸரியான வண்டிங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் சொந்தக்காரராங்கன்னா ஜஸ்ட் ஒரு 80,000 ரூபாய் எடுத்துட்டு வாங்க. இந்த வண்டியை நீங்கள் சொந்தக்காரராகிருந்தா இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 3,10,000 ரூபா தாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட்டாக ஒரு 80,000 ரூபா கொண்டு வாங்க. இந்த வண்டியை தூக்கிட்டு போங்க. இந்த வண்டிக்கு நம்ம 10 லிட்டர் டீசல் ஃப்ரீயாக கொடுத்துர்லாங்க. ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. வாங்க, அடுத்த வண்டியை பார்ப்போம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் அசன்ட் பார்க்குறேங்க. இது ஒரு 2009 மாடல். இதுக்கு அமைஞ்சிருக்கிற ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அட்டகாசமான வண்டிங்க. நாலு நாலு வீலுமே அலாய் வீல் போட்டிருக்கிறாங்க. இன்டீரியர் பாருங்க, லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. மியூசிக் பிளேயர் வருது. AC, power steering, power window, central லாக்லாம் வருதுங்க. இந்த வண்டி குவாலிட்டினா குவாலிட்டி பயங்கர குவாலிட்டியாக இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு அட்டகாசமான வண்டிங்க.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வெறும் 1,40,000 ரூபா தான். இது ஃபிக்ஸட் பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். கண்டிப்பா ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க, ஒரு பெஸ்ட்டான பிரைஸ் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு 10 லிட்டர் பெட்ரோல் நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி நிசான் மைக்ரா பாக்குறீங்க. 2016 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,12,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் வேணுனாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் வேணாலும் லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் 3,20,000 ரூபாய். இந்த வண்டிக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு ஜஸ்ட் ஒரு 70,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கொண்டு வாங்க. இந்த வண்டி எடுத்துட்டு போங்க. இந்த வண்டிக்கு நம்ம 10 லிட்டர் பெட்ரோல் பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி ரெனால்டு குவிட் வந்திருக்குதுங்க. இது 2016 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல அமைஞ்சிருக்குது. இது கோட் பண்ற பிரைஸ் வெறும் 2,95,000 ரூபா தான். இதுவும் பிக்சட் பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க, ஒரு பெஸ்ட்டான பிரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் 50,000 டு 60,000 கொண்டு வாங்க. இந்த வண்டிக்கு நீங்க சொந்தக்காரராகிக்கலாம். இந்த வண்டிக்கு 10 லிட்டர் பெட்ரோல் கேட்டு வாங்கிட்டு போங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். ஜென் எஸ்டிலோ 2008 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் பார் ஆயிடுச்சு. திருப்பூர் கஸ்டமரா இருந்தா எடுத்து கொடுத்துடலாம். அதுக்கு தனியாக சார்ஜ் வரும். இது கோட் பண்ற பிரைஸ் வெறும் 1,40,000 ரூபா தான். இது பிக்சட் பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு ஜஸ்ட் நீங்க 50,000 டு 60,000 கொண்டு வாங்க. இந்த வண்டிக்கு நீங்க சொந்தக்காரராகிக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. அடுத்த வண்டி ஆல்டோ 800 பாக்குறேங்க. கட் பண்றேன் போட்டு ஒல போறதுல. அடுத்த வண்டி மாருதி சுசுகி ஆல்டோ பாக்குறேங்க. இது ஒரு 2007 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல அமைஞ்சிருக்குது. வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குதுங்க. இது கோட் பண்ற பிரைஸ் 1,26,000 ரூபாய். இது பிக்சட் பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி மாருதி ரிட்ஸ் பாக்குறேங்க. 2010 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல அமைஞ்சிருக்குது. இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் ஒரு 40,000 ரூபா கொண்டு வாங்க. இந்த வண்டி நீங்க சொந்தக்காரர் ஆகிக்கலாம். இந்த வண்டி அடுத்த மாசத்தோட எஃப்சி முடியுது. திருப்பூர் கஸ்டமரா இருந்தா எடுத்து கொடுத்தலாம். அதுக்கு தனி சார்ஜ் வரும். வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். அடுத்த வண்டி டாடா அல்ட்ராஸுங்க. ஒரு அட்டகாசமான வண்டி. அடுத்த வண்டி டாடா அல்ட்ராஸ் பார்க்குறேங்க. ஒரு புது வண்டி தொலாவிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டிக்கு ஃப்ளாட்டாக ஒரு 3 லட்ச ரூபா ஆஃபர் பண்ணி கொடுக்குறேங்க. இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி ஓட்டுறக்கு கப்பல் மாதிரி இருக்குங்க. வண்டி குவாலிட்டினா குவாலிட்டி, பயங்கர குவாலிட்டி இருக்கு. திருப்பூர் நம்பர்ல அமைஞ்சிருக்குங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல அமைஞ்சிருக்குது. இது கோட் பண்ற பிரைஸ் வெறும் 6,85,000 ரூபா தான். இது பிக்சட் பிரைஸ் இல்லை, ஒரு பெஸ்ட்டான பிரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. இதுக்கு நீங்க கட்ட வேண்டிய இனிஷியல் பேமெண்ட்டு 60,000 டு 70,000 கொண்டு வாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் சொந்தக்கார ஆகிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம 10 லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம். வாங்க அடுத்த ஒரு குவாலிட்டியான வண்டி பார்ப்போம். ஹுண்டாய் i10 வந்திருக்குதுங்க. i10ல டாப் எண்ட் மாடல் ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் அமைஞ்சிருக்குது. இது ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வெறும் 43,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி 10 வருஷம் சேர்ந்தே அவ்வளோதாங்க ஓடி இருக்கு. வண்டி குவாலிட்டினா குவாலிட்டி, பயங்கர குவாலிட்டி. நாலு டயரும் பாருங்க, பிராண்ட் நியூவாக இருக்கு. இன்டீரியர் பாருங்க, பயங்கர தெளிவாக இருக்குதுங்க. இன்டீரியர் லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. கம்பெனி மியூசிக் பிளேயர் வருது. AC, power steering, power window, central lock வருதுங்க. ரியர் சீட்டும் பாருங்க, ரியர் சீட்டும் பயங்கர குவாலிட்டியா இருக்குதுங்க.
பாடி லைன் ஒரிஜினாலிட்டி கலையாம இருக்குதுங்க. இன்னைக்கு 2012 மாடல் எங்க தொலாவுனாலும் இந்த மாதிரி குவாலிட்டியான வண்டி பார்க்க முடியாது. இந்த வண்டி குவாலிட்டியா தொலாவுறீங்கன்னா இந்த வண்டி சூஸ் பண்ணுங்க. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் வெறும் 3,15,000 ரூபா தான். இதுவும் பிக்சட் பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு நீங்க ஜஸ்ட் ஒரு 90,000 கொண்டு வாங்க. இந்த வண்டிக்கு நீங்க சொந்தக்காரர் ஆகிக்கலாம். சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓவராலாக எல்லா வண்டி பார்த்துட்டீங்க. நம்ம ஒரு குவாலிட்டியான வண்டி, சர்டிஃபிகேட்டான வண்டி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு லோ பட்ஜெட்டாக இருந்துட்டாலும் சரி, ஹை பட்ஜெட்டாக இருந்தாலும் தெள்ள தெளிவான வண்டி தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். எந்த வண்டி நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலும் 10 லிட்டர் பெட்ரோல் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். ஆஃபீஸ் ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்க. வண்டி நீங்கள் டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்கிறது தெரியும். ஆஃபீஸ் மறக்காமல் விசிட் பண்ணுங்க. மேன்மேலும் ஆதரவு கொடுங்க. 10 லிட்டர் பெட்ரோல் மறக்காம கேட்டு வாங்கிட்டு போங்க. பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே 10 லிட்டர் பெட்ரோல் ஆர் டீசல் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குதுன்னா, திருப்பூர்ல காங்கேய ரோட்ல நாச்சிவாளையங்கிற பஸ் ஸ்டாப்ல இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் நேர் ஆப்போசிட்ல ASHVIK CARS லொக்கேட் ஆயிருக்குதுங்க. மென்மேலும் ஆதரவு கொடுங்க. அஸ்வி கார்ஸை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.